கன்னிராசி நேயர்களே, இன்னைக்கு நாம் எந்த காலகட்டத்தை, எந்த காலச்சக்கரத்தை ஆய்வு செய்யப் போகிறோம் என்றால், அது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து டிசம்பர் நான்காம் தேதி முதல் டிசம்பர் பதினேழாம் தேதி வரையிலான காலகட்டமாகும். கடந்த சில வாரங்களாக நீங்கள் ஒரு விசித்திரமான அழுத்தத்தை உணர்ந்திருக்கலாம். வேலைகள் நடக்கின்றன, ஆனால் திக்கித் திணறி நடக்கின்றன. மனதில் ஒரு அமைதியின்மை, ஒரு இனம் புரியாத பயம் உள்ளது. இந்த மேகங்கள் எப்போது விலகும் என்று நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். உங்களுக்காக என்னிடம் ஒரு மிகப்பெரிய நற்செய்தி உள்ளது. இந்த பதினைந்து நாட்களுக்குள் உங்கள் வாழ்க்கையின் மிக முக்கியமான கிரகம் தனது நிலையை முழுமையாக மாற்றப் போகிறது. அது போராட்டத்தின் வீட்டிலிருந்து வெளியேறி அதிர்ஷ்டத்தின் வீட்டில் நுழையப் போகிறது. நாம் எதை பார்க்கப் போகிறோம் என்றால், டிசம்பர் நான்காம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை நீங்கள் முடிவுகள் எடுப்பதை நிறுத்த வேண்டிய டிசிஷன் பெண்டிங். அந்த நேரம் இது. உங்கள் வேலையில் அதிசயம் நிகழக்கூடிய அந்த மூன்று பொன்னான நாட்கள் எவை? பங்குச் சந்தையில், ஷேர் மார்க்கெட், நீங்கள் லாபத்தை பதிவு செய்ய வேண்டிய அந்த ஒரு சிறப்பு நாள் எது? நான் உங்கள் அஸ்ட்ரோ கைடு, அஸ்ட்ரோ கைடு. நாம் எந்த அவசரமும் இல்லாமல் முழு ஆழத்துடன் உங்கள் நட்சத்திரங்களை அலசப் போகிறோம். எனவே நிதானமாக உட்காருங்கள். ஏனென்றால் இந்த வீடியோ உங்கள் அடுத்த பதினைந்து நாட்களுக்கான முழுமையான வரைபடமாகும். Road map. வாருங்கள் தொடங்கலாம். வாருங்கள். குரு பகவான் உங்களுக்கு இரண்டு மிக முக்கியமான விஷயங்களுக்கு அதிபதி. நான்காவது வீடு என்பது சுகம் மற்றும் தாயாரை குறிக்கும், மற்றும் ஏழாவது வீடு என்பது வாழ்க்கை துணையை குறிக்கும். ஆனால் அவர் எங்கே அமர்ந்திருக்காரு? அவர் இதுவரை உங்கள் பதினோராம் வீட்டுல, அதாவது லாபஸ்தானத்துல இருந்தாரு. டிசம்பர் ஐந்தாம் தேதி ஒரு மிகப்பெரிய நிகழ்வு நடக்கப் போகிறது. குரு வக்ர நிலையில ரெட்ரோகிரேடு பின்னோக்கி நகர்ந்து உங்கள் பத்தாவது வீடான மிதுன ராசியில நுழைவார். இதை மிக கவனமா புரிந்து கொள்ளுங்க. பத்தாவது வீடு உங்கள் முதலாளிக்கு வந்து பாஸ் உரியது, உங்க அலுவலகத்துக்கு உரியது, உங்க கௌரவத்துக்கு உரியது. ஒரு கிரகம் வக்ர நிலையில தொழில் ஸ்தானத்துக்கு வரும்பொழுது அது புதிய தொடக்கங்களை, நியூ பிகினிங்ஸ் பற்றி பண்ண பேசுவதில்லை. அது முடிக்கப்படாத வேலைகளை, அன்பினிஷ்ட் பிசினஸ் பற்றி பேசுகிறது. அடுத்த சில நாட்டுகளில் உங்கள் பழைய முதலாளியிடமிருந்து அழைப்பு வரலாம். கிடப்பில் போடப்பட்ட பழைய திட்டம், ப்ராஜெக்ட் மீண்டும் உயிர் பெறலாம். இந்த நேரம் மீண்டும் முன்னோக்கி ஓடுவதற்கானது அல்ல, மாறாக உங்கள் அடித்தளத்தை, ஃபவுண்டேஷன் சரிபார்ப்பதற்கானது. இரண்டாவது பெரிய மாற்றம் செவ்வாயின் அக்னி பிரவேசம். செவ்வாய் அதாவது ஆற்றல், கோபம் மற்றும் அவசரம். இதுவரை, அதாவது டிசம்பர் ஆறு வரைய செவ்வாய் உங்கள் மூன்றாவது வீட்டுல இருந்தாரு. மூன்றாவது வீடு தைரியம் மற்றும் முயற்சியின் வீடு. இங்கே செவ்வாய் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தாரு. உங்களை பயமற்றவராக மாற்றிக் கொண்டிருந்தார். ஆனால் டிசம்பர் ஏழாம் தேதி செவ்வாய் தனது இடத்தை மாற்றி உங்கள் நான்காவது வீடான தனுசு ராசியில நுழைவார். கன்னி லக்னத்துக்கு இது ஒரு மிகவும் உணர்வு பூர்வமான ஒரு பெயர்ச்சி.
நான்காவது வீடு என்பது உங்கள் சுகஸ்தானம், உங்கள் நெஞ்சு பகுதி, உங்க வீடு, உங்கள் தாயார். நெருப்பு, அதாவது செவ்வாய் வீட்டுக்குள் வரும்போது என்ன நடக்கும்? வீட்டின் வெப்பநிலை உயரும். ஏழாம் தேதிக்கு பிறகு உங்கள் வீட்டின் நிம்மதி கொஞ்சம் ஆட்டம் காணலாம். செவ்வாய் இங்கே மாற்றங்களை, புதுப்பித்தலை, ரெனோவேஷன் கோருவார். இதனுடன் உங்கள் லக்னாதிபதி புதனின் நகர்வும் மாறுகிறது. டிசம்பர் ஆறாம் தேதி புதன் துலாம் ராசியிலிருந்து வெளியேறி விருச்சிக ராசிக்கு செல்வார். லக்னாதிபதி மூன்றாவது வீட்டுக்கு செல்வது இந்த பதினான்கு நாட்கள் ஓய்வு கெடுப்பதற்கானவை அல்ல என்பதை காட்டுகிறது. இது ஓயாமல் உழைக்கும் ரன்னிங் அரவுண்ட் நேரம். இது தகவல் தொடர்புக்கான் கம்யூனிகேஷன் நேரம். உங்கள் பேச்சில் ஒரு கூர்மை வரலாம், ஒரு காரம் வரலாம். உங்கள் கருத்தை ஏற்றுக்கொள்ள வைக்க நீங்கள் கொஞ்சம் கூடுதல் முயற்சி செய்ய வேண்டியிருக்கும். சூரிய பகவான் டிசம்பர் பதினாறு வரை மூன்றாவது வீட்டிலிருந்து உங்கள் மன உறுதியை அதிகரிப்பார். சனி பகவான் ஏழாவது வீட்டில் மீன ராசியில் அமர்ந்து உங்கள் உறவுகளை தணிக்கை, ஆடிட் செய்து கொண்டிருக்கிறார். ராகு ஆறுவது வீட்டில் உங்களை எதிரிகளிடமிருந்து காப்பாற்றுகிறாரு. ஆனா கேது பன்னிரெண்டாவது வீட்டில் அமர்ந்து உங்களை மோட்சம் மற்றும் வைராக்கியத்தை நோக்கி இழுக்கிறாரு. ஆக நண்பர்களே, இதுதான் அந்த ஆடுகளம். இதுல தான் அடுத்த பதினான்கு நாட்களுக்கான ஆட்டம் நடக்கப் போகிறது. கிரகங்கள் வந்து தயாராக உள்ளன. காய்கள் நகர்த்தப்பட்டு விட்டன. இப்பொழுது இந்த நகர்வுகள் உங்கள் அன்றாட வாழ்க்கையில, உங்கள் பாக்கெட்டில் மற்றும் உங்கள் இதயத்தில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன என்பதை பார்ப்போம். இப்பொழுது நாம் காலச்சக்கரத்தை சுழற்றுவோம். டிசம்பர் நான்காம் தேதி முதல் டிசம்பர் பதினேழாம் தேதி வரை ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு உணர்வையும் நாம் பகுப்பாய்வு செய்வோம். டிசம்பர் நான்கு வியாழக்கிழமை தொடங்குகிறோம். நண்பர்களே, இந்த காலகட்டத்தின் தொடக்கமே மிகச் சுபமான மற்றும் புனிதமான குறிப்புடன் தொடங்குகிறது. டிசம்பர் நான்கு பௌர்ணமி. வெறும் பௌர்ணமி மட்டுமல்ல, சந்திரன் தனக்கு மிகவும் பிடித்த ராசியான தனது உச்ச ராசியான ரிஷபத்திலே வீற்றிருக்கிறாரு. கன்னி லக்னக்காரர்களுக்கு இது ஒன்பதாவது வீடு. பாக்கியஸ்தானம், தர்மஸ்தானம், நீண்ட தூர பயணங்களின் வீடு. பதினைந்து நாட்களின் தொடக்கமே பாக்கியஸ்தானத்தில் இருக்கும் சந்திரனுடன் தொடங்குகிறதுனால் இறைவனின் ஆசீர்வாதம் உங்களுடன் இருக்கிறது என்று புரிந்து கொள்ளுங்கள். ஆனால் இதில் இன்னொரு மந்திரமும் இருக்கிறது. மதியம் மூன்று மணி இருபது நிமிடங்களுக்கு ஒரு சிறப்பு சந்திர சுக்கிர ஈர்ப்பு யோகம் அமைவதாக நமது தரவுகள் தெரிவிக்கின்றன. சுக்கிரன் உங்கள் மூன்றாவது வீட்டில் உள்ளார். சந்திரன் ஒன்பதாவது வீட்டில் உள்ளார். இருவரும் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்கிறார்கள். சுக்கிரன் காதல், சந்திரன் மனம். இந்த நாள் டிசம்பர் நான்கு உங்களுக்கு காதல் மற்றும் ரொமான்சிக்கான் மிகச்சிறந்த நாள். நீங்கள் யாரையாவது விரும்பினால், உங்க மனதில் இருப்பதை சொல்ல விரும்பினால் இன்றைய நாளை தவற விடாதீர்கள். நீங்கள் திருமணமானவரெனால் இன்னைக்கு சண்டை போடுவதற்கான நாள் அல்ல, மாறாக ஒன்றாக நேரம் செலவிடுவதற்கான நாள்.
இன்னைக்கு நீங்கள் மேற்கொள்ளும் எந்த பயணமும் செய்யும் எந்த வழிபாடும் பல மடங்கு பலனை தரும். இப்போது தொழிலை பற்றி பேசுவோம். டிசம்பர் ஐந்து ஆம் தேதி குரு வக்ர நிலையில பத்தாவது வீட்டுக்கு வருகிறாரு மற்றும் டிசம்பர் ஆறு ஆம் தேதி புதன் மூன்றாவது வீட்டுக்கு செல்கிறாரு. இந்த இரண்டு நாட்களை டிசம்பர் நான்கு, ஐந்து மற்றும் ஆறு உங்கள் தொழிலின் பொற்காலம், கோல்டன் பீரியட் என்று நான் சொல்வேன். ஏன்? ஏனால் இதுவரை சூரியனும் செவ்வாயும் மூன்றாவது வீட்டில் உள்ளனர். இது உங்களை வலிமையானவராக்குகிறது. மேலும் குருவின் பெயர்ச்சி முழுமையாக தனது தாக்கத்தை காட்ட ஒன்று அல்லது இரண்டு நாட்கள் எடுக்கும். ஆறாம் தேதி மாலை வரை வேலை, ஜாப் மற்றும் தொழில், ப்ரொஃபஷன் ஆகியவற்றிற்கு நேரம் மிகச் சிறந்தது என்று எங்கள் கணக்கீடுகள் கூறுகின்றன. முதலாளியிடம் சம்பள உயர்வு கேட்க வேண்டும் என்றால் கேளுங்கள். இலக்கை டார்கெட் அடைய வேண்டும் என்றால் முழு மூச்சுடன் செயல்படுங்கள். நீங்கள் நேர்முகத் தேர்வுக்கு செல்கிறீர்கள் என்றால் உங்கள் தன்னம்பிக்கை வானத்தில் இருக்கும். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், டிசம்பர் ஆறாம் தேதி சூரியன் மறைந்ததும் நிலைமை கொஞ்சம் மாறத் தொடங்கும். புதன் விருச்சிகத்திற்கு செல்வதால் அலுவலகத்தில் அரசியல் அல்லது வதந்திகள் அதிகரிக்கலாம். எனவே உங்கள் வேலையை முடித்துவிட்டு அமைதியாக அங்கிருந்து கிளம்பிவிடுங்கள். இப்பொழுது ஒரு பெரிய திருப்பு முனை வருகின்றது. டிசம்பர் ஏழாம் தேதி ஞாயிறு. இந்த தேதியை உங்கள் டைரியில் சிவப்பு பேனாவால் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். என்று கிரகங்களின் தளபதி செவ்வாய் ராசி மாறுகிறாரு. அவர் மூன்றாவது வீட்டிலிருந்து வெளியேறி நான்காவது வீட்டுக்கு, அதாவது தனுசு ராசிக்கு செல்கிறார். நான் முன்பே சொன்னது போல் நான்காவது வீடு சுகம் சார்ந்தது. செவ்வாய் இங்கே சௌகரியமாக, கம்ஃபர்டபுள் இருக்க மாட்டார். ஏழாம் தேதிக்கு பிறகு நீங்கள் இரண்டு வகையான விளைவுகளை காண்பீர்கள். ஒரு புறம் வீட்டில் திடீர்னு ஏதோ ஒரு விஷயத்துக்காக வாக்குவாதம் ஏற்படலாம். உங்க தாயாரின் உடல்நிலை கொஞ்சம் பாதிக்கப்படலாம். நீங்க தேடும் அமைதி வீட்டில் கிடைக்கலன்னு உங்களுக்குன்னு தோணும். ஆனால் மறுபுறம் இதே நாள் இரவு பத்து மணி முப்பது நிமிடங்களுக்கு மிக அற்புதமான ஒரு யோகம் உருவாகிறது. கஜகேசரி யோகம். சந்திரன் மிதுன ராசிக்கு வந்து குருவுடன் இணையுவார். இது ஒரு முரண்பாடு. ஒரு புறம் செவ்வாய் வீட்டில் அமைதியின்மை தரலாம். மறுபுறம் கஜகேசரி யோகம் உங்கள் தொழில் மற்றும் சமூக கௌரவத்தை உயர்த்தும். இதன் பொருள், ஏழாம் தேதிக்கு பிறகு நீங்கள் வீட்டின் வெளியே சிங்கமாக இருப்பீர்கள். ஆனால் வீட்டுக்குள் நீங்கள் மிகுந்த பொறுமையுடன் இருக்க வேண்டும். இப்பொழுது உங்கள் வங்கி இருப்பை, பேங்க் பேலன்ஸ் பற்றி பேசுவோம். டிசம்பர் எட்டு மற்றும் ஒன்பது திங்கள் மற்றும் செவ்வாய். இந்த இரண்டு நாட்களிலும் சந்திரன் தனது சொந்த ராசியான கடகத்தில் இருப்பாரு. கன்னி லக்னத்துக்கு இது பதினொன்றாவது வீடு. அதாவது லாப வீடு, ஆசைகள் நிறைவேறும் வீடு. நமது தரவுகள் உரக்கச் சொல்கின்றன, மேலும் முதலீடு செய்யுங்கள். Further invest. ஆம், இது முதலீடு செய்ய மிகச்சிறந்த நேரம். நீங்கள் பங்குச் சந்தையில் பணம் போடுகிறீர்களா? புதிய எஸ்ஐபி தொடங்க விரும்புகிறீர்களா? உங்கள் தொழிலில் புதிய சரக்கு ஸ்டாக் வாங்க விரும்புகிறீர்களா? அப்படியானால் எட்டு மற்றும் ஒன்பதாம் தேதியை தேர்ந்தெடுங்கள். இந்த நேரத்தில் பதினொன்றாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் சந்திரன் நீங்க போடும் எந்த பணமும் எதிர்காலத்தில் பல்கி பெருகுவதை உறுதி செய்வார். இது நெட்வொர்க்கிங் நெட்வொர்க்கிங் செய்வதற்கான நேரமும் கூட. நண்பர்களை சந்தியுங்கள். சமூக வட்டத்தை விரிவுபடுத்துங்கள். நீண்ட நாட்களாக வராத பணமும் இந்த இரண்டு நாட்களில் திரும்ப கிடைக்கலாம். ஆனால் நண்பர்களே, வாழ்க்கை எப்போதும் ஒரே மாதிரியாக செல்வதில்லை. வெளிச்சத்துக்கு பிறகு இருள், இருளுக்கு பிறகு வெளிச்சம் வரும். இப்பொழுது நான் உங்களை ரெட் ஜோன் ரெட் ஜோன் வந்து நான் அழைக்கிறேன் கேசான காலத்தை பற்றி எச்சரிக்கப் போகிறேன். டிசம்பர் பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரண்டு, புதன், வியாழன் மற்றும் வெள்ளி, இந்த மூன்று நாட்கள்ல நீங்க மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். அப்படி என்ன நடக்கப் போகிறது? இந்த மூன்று நாட்கள்ல சந்திரன் உங்க பன்னிரெண்டாவது வீட்ல, அதாவது சிம்ம ராசியில சஞ்சரிப்பார். பன்னிரெண்டாவது வீடு செலவு, நஷ்டம் மற்றும் மருத்துவமனையை குறிக்கும். ஆனால் பிரச்சனை பன்னிரெண்டாவது வீடு மட்டுமல்ல. பிரச்சனை என்னவென்றால், அங்கு ஏற்கனவே கேது அமர்ந்திருக்கிறார். உங்கள் மனமான சந்திரன் வைராக்கியம் மற்றும் இந்த மாயையான கேதுவுடன் பன்னிரெண்டாவது வீட்டில் சேரும் பொழுது ஒரு விசித்திரமான மனநிலை உருவாகிறது. இதை நம்ம கிரகண தோஷம் போடு டோய்ஸ் போன்ற விளைவாக கருதலாம். தரவுகளில் தெளிவாக எழுதப்பட்டுள்ளது. எச்சரிக்கை, முடிவுகள் எடுப்பதில் கவனமாக இருக்கவும். Warning to to be ஹா to be careful regarding decision pending. இதன் பொருள், இந்த மூன்று நாட்களில் உங்கள் முடிவெடுக்கும் திறன், டிசிஷன் மேக்கிங் சிஸ்டம் செயலிழக்கலாம். நான் இந்த வேலையை விட்டு விடுகிறேன் என்று உங்களுக்கு தோன்றும். இந்த உறவு இனி நீடிக்காது என்று தோன்றும். இந்த விலையுயர்ந்த வண்டியை வாங்கி விடுகிறேன் என்று தோன்றும். நிறுத்துங்கள். இவை உங்கள் எண்ணங்கள் அல்ல, இது கேதுவின் மாயை. இந்த மூன்று நாட்களில் எந்த சட்டப்பூர்வ ஆவணத்திலும் கையெழுத்திட வேண்டாம். யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம். அந்த பணம் மூழ்கிவிடலாம். மிக முக்கியமான மீட்டிங் இருந்தால் அதை பதிமூன்றாம் தேதிக்கு ஒத்தி வைக்கவும். உங்கள் ஆரோக்கியத்தை, குறிப்பாக உங்கள் கண்கள் மற்றும் தூக்கத்தை கவனித்துக் கொள்ளுங்கள். இருப்பினும் நிம்மதி தரும் விஷயம் என்னவென்றால், டிசம்பர் பன்னிரண்டு காலை ஒன்பது மணிக்கு மீண்டும் ஒரு முறை கஜகேசரி யோகம் உருவாகும். மேலும் காலை பத்து மணி இருபது நிமிடத்துக்கு சந்திரன் உங்கள் ராசிக்கு வந்து விடுவார். அதாவது பன்னிரெண்டாம் தேதி மதியத்துக்கு பிறகு உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கத் தொடங்கும். மேகங்கள் விலகத் தொடங்கும். நாம் டிசம்பர் பதிமூன்றாம் தேதி மற்றும் பதினான்காம் தேதி நோக்கி நகரும் பொழுது சந்திரன் உங்கள் லக்னத்தில் இருப்பார். நீங்கள் ஒரு புதிய ஆற்றலை உணர்வீர்கள். கடந்த மூன்று நாட்களாக இருந்த குழப்பம் புகையைப் போல மறைந்துவிடும். நீங்கள் மீண்டும் கட்டுப்பாட்டில், இன் கண்ட்ரோல் இருப்பதாக உணர்வீர்கள்.
உங்கள் தன்னம்பிக்கை திரும்பி வரும். அதன் பிறகு டிசம்பர் பதினைந்து, பதினாறு மற்றும் பதினேழு ஆகிய நாட்கள் வரும். நண்பர்களே, எட்டு மற்றும் ஒன்பதாம் தேதி நாம் முதலீடு செய்தது நினைவிருக்கிறதா? இப்பொழுது பதினைந்தாம், பதினாறாம் மற்றும் பதினேழாம் தேதி உங்கள் அறுவடையை செய்வதற்கான நேரம். இந்நாட்களில் சந்திரன் உங்கள் இரண்டாவது வீடான துலாம் ராசியில் இருப்பார். இரண்டாவது வீடு தனம், இந்த பணம் சார்ந்தது. ஜோதிட தரவுகள் தெளிவான வழிகாட்டுதலை தருகின்றன. நிதி சிறந்த நாள், ஃபினான்ஸ் பெஸ்ட் டேட் மற்றும் பங்குச் சந்தை விற்பனை செய்ய பரிந்துரைக்கப்படுகிறது. Share market recommended to sell. ஆம், இது லாபத்தை பதிவு செய்வதற்கான ப்ராஃபிட் புக்கிங் நேரம். உங்களிடம் பங்குகள் இருந்து அவை லாபத்தில் இருந்தால், அவற்றை விற்று லாபத்தை வீட்டுக்கு கொண்டு வர இதுவே சரியான நேரம். உங்கள் மனைவி அல்லது தாயாருக்காக நகை வாங்க விரும்பினால் இது சிறந்த நேரம். உங்கள் வாடிக்கையாளர்களிடமிருந்து பணம் கேட்க விரும்பினால் இந்த நாட்களில் அழையுங்கள். அவர்களால் மறுக்க முடியாது. உங்கள் பேச்சில் அந்த இனிமையும் கனமும் இருக்கும். காரியம் கைகூடும். டிசம்பர் பதினாறாம் தேதி மற்றொரு மாற்றம் நிகழும். சூரியனும் தனுசு ராசியில் நுழைவார். சூரியன் உங்கள் பன்னிரண்டாவது வீட்டின் அதிபதி. அவரு நான்காவது வீட்டில் செவ்வாயுடன் இணைவார். இது அரசாங்க வேலைகளில் வெற்றியை கொடுக்கலாம். இறுதியாக டிசம்பர் பதினேழு அன்று பிரதோஷ விரதம். காலை பத்து முப்பது மணிக்கு சந்திரன் மூன்றாவது வீட்டுக்கு செல்வார். நீங்கள் ஒரு திருப்தியுடன், வெற்றியின் புன்னகையோடு இந்த பதினைந்து நாட்களை நிறைவு செய்வீர்கள். நண்பர்களே, இதுவரை நான் பேசியவை தொழில், பணம் மற்றும் வியாபாரம் பற்றியவை. ஆனால் சமூகம் மற்றும் குடும்பத்தின் ஒரு தூண் உள்ளது. அது இல்லாமல் இவையெல்லாம் வீண். நமது இல்லத்தரசிகள், வீட்டை நிர்வகிக்கும் என் தாய்மார்கள் மற்றும் சகோதரிகளிடம் நான் குறிப்பாக பேச விரும்புகிறேன். நாம் பெரும்பாலும் வேலை வாழ்க்கை, ஒர்க் லைஃப் பற்றி பேசுகிறோம். ஆனா வீட்டு வாழ்க்கையை, ஹோம் லைஃப் மறந்து விடுகிறோம். கன்னி லக்ன இல்லத்தரசிகளுக்கு இந்த நேரம் மிகவும் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டிய ஒன்றாகும். பாருங்கள், டிசம்பர் ஏழாம் தேதி நடக்கும் நிகழ்வு செவ்வாய் நான்காவது வீட்டில் வருவது. இதன் மிக நேரடியான, ஆழமான மற்றும் விரைவான தாக்கம் உங்கள் மீதுதான் விழப்போகிறது. நான்காவது வீடு உங்கள் பணியிடம், உங்கள் வீடு, உங்கள் சமையலறை, உங்க குடும்பம். செவ்வாய் ஒரு நெருப்பு தத்துவம், ஃபயர் எலிமெண்ட், ஒரு சூடான கிரகம். இது உங்கள் வீட்டின் ஸ்தானத்துக்கு வரும்பொழுது நீங்க இரண்டு முனைகளில் போராட வேண்டியிருக்கும். முதல் சவால் உணர்ச்சி பூர்வமான கொந்தளிப்பு. ஏழாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு திடீரென்று மிக கடுமையான கோபம் வரலாம். நீங்கள் காலையிலிருந்து மாலை வரை உழைக்கிறீர்கள். ஆனால் குடும்பத்தினர் உங்களை மதிப்பதில்லை என்று உணர்வீர்கள். குழந்தைகள் சொல்வதை கேட்பதில்லை, அல்லது கணவர் அவர் உலகில் மும்முரமாக இருக்கிறார் என்று தோன்றும். முன்பு நீங்கள் பெரிதுபடுத்தாத சிறிய விஷயங்கள் இப்பொழுது உங்களை குத்திக்காட்டும். இது செவ்வாயின் ஆற்றல் உங்கள் பொறுமையை எரித்துக் கொண்டிருக்கிறது. இது விட்டுப்பம் போதும், தாங்க முடியவில்லை என்று உங்களுக்கு தோன்றும்.
ஆனால் என் ஆலோசனையை கேளுங்கள், பொறுங்கள். இது கிரகங்களின் விளையாட்டு. இந்த நேரத்தில் நீங்கள் வெடித்தால் வீட்டின் சூழல் கெட்டுவிடும். பின்னர் நீங்கள் தான் வருத்தப்படுவீர்கள். இரண்டாவது சவால் சமையலறையில் பாதுகாப்பு. இது மிகவும் நடைமுறை சார்ந்த விஷயம். செவ்வாய் என்பது நெருப்பு, மின்சாரம் மற்றும் கூர்மையான ஆயுதம். டிசம்பர் ஏழாம் தேதி முதல் டிசம்பர் பதினேழாம் தேதி வரை நான் கைகூப்பி வேண்டிக் கொள்வது என்னவென்றால், சமையலறையில் வேலை செய்யும்போது கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் இருங்கள். அவசரத்தில் கத்தியால் காய்கறி நறுக்கும்போது விரல் வெட்டப்படலாம். சூடான எண்ணெய் அல்லது பாத்திரத்தால் கை சுடலாம். அல்லது ஏதேனும் மின்சாதனம் திடீரென பழுதாகலாம். பதற்றப்படாதீர்கள். Don't rush. மனம் அமைதியற்று இருந்தால் ஐந்து நிமிடம் நில்லுங்கள், தண்ணீர் குடியுங்கள். அதன் பிறகு அடுப்பங்கரைக்கு செல்லுங்கள். மேலும் அந்த மூன்று நாட்கள் டிசம்பர் பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரண்டு சந்திரன் மற்றும் கேது பன்னிரண்டாவது வீட்டில் இருக்கும்போது இந்த மூணு நாட்களில் ஒரு விசித்திரமான சோகம் உங்களை சூழலாம். பழைய கசப்பான நினைவுகள் உங்களுக்கு ஞாபகம் வரும். நீங்கள் மிகவும் தனிமையாக இருப்பதாக உணர்வீர்கள். இந்த மூன்று நாட்களில் நீங்கள் சூப்பர் உமன் சூப்பர் உமன் ஆக முயற்சி செய்ய வேண்டாம் என்பது என் ஆலோசனை. வீட்டு வேலை பாக்கி இருந்தால் இருக்கட்டும், வெளியிலிருந்து உணவு வாங்க வேண்டி வந்தால் வாங்கிக் கொள்ளுங்கள். இந்த மூன்று நாட்களில் உங்கள் உடலுக்கும் மனதிற்கும் ஓய்வு கொடுங்கள். இது உங்களுக்கான தனிப்பட்ட நேரம், மீ டைம் ஆக இருக்கட்டும். ஆனால் கவலைப்பட வேண்டாம். டிசம்பர் பதினைந்து, பதினாறு மற்றும் பதினேழாம் தேதி சந்திரன் தன ஸ்தானத்துக்கு வரும்பொழுது அது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொண்டு வரும். கணவர் உங்களுக்கு ஏதேனும் பரிசு கொடுக்கலாம் அல்லது உங்க சேமிப்பிலிருந்து வீட்டுக்கு அழகான ஒன்றை வாங்கலாம். டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி உருவாகும் கஜகேசரி யோகத்தன்று வீட்டில் பாயாசம் செய்யுங்கள், பூஜை செய்யுங்கள். முழு சூழலும் மாறிவிடும். எனவே என் தாய்மார்களே மற்றும் சகோதரிகளே, ஏழாம் தேதிக்கு பிறகு உங்கள் பேச்சை இனிமையாக வைத்துக் கொள்ளுங்கள். செவ்வாயின் ஆற்றலை வீட்டை உடைப்பதற்கு பயன்படுத்தாமல் வீட்டை அலங்கரிக்கவோ அல்லது சுத்தம் செய்யவோ பயன்படுத்துங்கள். நீங்கள் வீட்டின் அச்சாணி. நீங்கள் வலிமையாக இருந்தால் முழு குடும்பமும் வலிமையாக இருக்கும். நண்பர்களே, ஜோதிடம் பிரச்சனையை சொன்னால் தீர்வும் கொடுக்கும். கிரகங்கள் தங்கள் வேலையை செய்கின்றன, அவை தங்கள் வேகத்தில் செல்கின்றன. ஆனால் பரிகாரங்கள் மூலம் அவற்றின் எதிர்மறை விளைவை குறைத்து நேர்மறை விளைவை அதிகரிக்கலாம். கன்னி லக்ன நேயர்களுக்கு இந்த டிசம்பர் நான்காம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை நான் மூணு சிறப்பு பரிகாரங்களை சொல்லுகிறேன். இவற்றை மிகவும் கவனமாக குறித்துக் கொள்ளுங்கள். பரிகாரம் ஒன்று, மன அமைதிக்கும் தவறான முடிவுகளை தவிர்ப்பதற்கும். இந்த பரிகாரத்தை நீங்கள் குறிப்பாக டிசம்பர் பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரண்டு ஆம் தேதிகளில் செய்ய வேண்டும். அப்போது சந்திரன் மற்றும் கேது பன்னிரண்டாம் வீட்டில் இருப்பார்கள். நீங்கள் சிவபெருமானிடம் சரணடைய வேண்டும்.
இந்த மூன்று நாட்களில் காலையில் குளித்துவிட்டு சிவன் கோவிலுக்குச் செல்லுங்கள். சிவலிங்கத்திற்கு நீரில் சிறிது காய்ச்சாத பால் கலந்து அபிஷேகம் செய்யுங்கள். அங்கே அமர்ந்து குறைந்தது நூற்று எட்டு முறை ஓம் நம சிவாய என்று ஜபிக்கவும். சிவபெருமான் சந்திரனை தன் தலையில் சூடியுள்ளார். அவர் உங்கள் மனதை நிலைப்படுத்தி எந்த ஒரு பெரிய இழப்பு அல்லது தவறான முடிவிலிருந்தும் உங்களை காப்பாற்றுவார். பரிகாரம் இரண்டு, வீட்டில் அமைதி மற்றும் செவ்வாயின் தீய விளைவுகளை தடுக்க. டிசம்பர் ஏழு முதல் செவ்வாய் உங்கள் சுகஸ்தானத்திற்கு வருவதால் வீட்டில் சச்சரவு ஏற்படாமல் இருக்க இந்த பரிகாரம் அவசியம். ஏழாம் தேதிக்கு பிறகு வரும் செவ்வாய்க்கிழமை அன்று அனுமன் கோவிலுக்கு செல்லுங்கள். அங்கே அமர்ந்து அனுமன் சாலிசா பாராயணம் செய்யுங்கள். மேலும் ஒரு சிறப்பான வேலையை செய்யுங்கள். சிறு குழந்தைகளுக்கு அல்லது ஏழைகளுக்கு இனிப்பு, அதாவது லட்டு அல்லது வெல்லம் கடலை வழங்குங்கள். செவ்வாயின் குணம் என்னவென்றால், நீங்கள் மற்றவர்களுக்கு சேவை செய்யும் பொழுது அல்லது இனிப்பு வழங்கும் பொழுது அவரது கோபம் தணிந்துவிடும். பரிகாரம் மூன்று, தொழில் மற்றும் பணத்தின் ஸ்திரத்தன்மைக்கு. குரு பத்தாவது வீட்டில் வக்ரமடைகிறார். தொழிலில் மரியாதை நிலைத்திருக்க வியாழக்கிழமை அன்று விஷ்ணு பகவானை வழிபடுங்கள். முடிந்தால் விஷ்ணு சகஸ்திர நாமம் படிக்கவும் அல்லது கேட்கவும். மேலும் உங்கள் நெற்றியில் குங்குமப்பூ, கேசர் அல்லது மஞ்சள் திலகமிடுவதை உங்கள் தினசரி பழக்கமாக மாற்றிக்கொள்ளுங்கள். இது உங்கள் ஆக்ஞா சக்கரத்தை விழிப்படைய செய்து சரியான முடிவை எடுக்கும் புத்தியை கொடுக்கும். ஆக நண்பர்களே, இதுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் நான்காம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை கிரகங்களின் முழுமையான கணக்கு வழக்கு. பாருங்கள், இது ஒரு கலவையான நேரம். இதில் தொழிலின் உச்சமும் உள்ளது, வீட்டை பற்றிய சிறிய கவலையும் உள்ளது, இதில் காதலின் ரொமான்ஸும் உள்ளது, கேதுவின் வைராக்கியமும் உள்ளது. ஆனால் இதுதானே வாழ்க்கை. வெயிலும் நிழலும் கலந்த விளையாட்டு இது. எனவே நான்கு, ஐந்து மற்றும் ஆறு ஆம் தேதிகளில் கடுமையாக உழையுங்கள். நிலத்தை உழும் நேரம். எட்டாம் மற்றும் ஒன்பதாம் தேதிகளிலே விதைகளை விதையுங்கள், முதலீடு செய்யுங்கள். பத்தாம், பதினொன்னாம் மற்றும் பன்னிரண்டாம் தேதிகளில் புயலிலிருந்து தப்பித்துக் கொள்ளுங்கள். அமைதியாக இருங்கள். இறுதியில் பதினைந்து, பதினாறு மற்றும் பதினேழு ஆம் தேதிகளில் உங்கள் உழைப்பின் பலனை அறுவடை செய்யுங்கள். லாபம் சம்பாதியுங்கள். உங்கள் புத்திசாலித்தனம், பொறுமை மற்றும் இறைவனின் அருளால் இந்த நேரத்தை உங்கள் வாழ்க்கையின் மிகச் சிறந்த நேரமாக மாற்றுவீர்கள் என்று நான் முழுமையாக நம்புகிறேன். நினைவில் கொள்ளுங்கள், நட்சத்திரங்கள் வழியை மட்டுமே காட்டுகின்றன. நடக்க வேண்டியது நீங்க தான். எங்களின் இந்த விரிவான பகுப்பாய்வு உங்களுக்கு பிடித்திருந்தால், இந்த வீடியோ உங்களை நாளைக்காக தயார்படுத்தியதாக நீங்கள் உணர்ந்தால், இந்த வீடியோவை அவசியம் லைக் லைக் செய்யுங்கள். உங்கள் ஒரு லைக் எங்களை இன்னும் சிறப்பாக செயல்பட தூண்டுகிறது.
கமெண்ட் பாக்ஸில் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் பெயரை அல்லது ஜெய் ஸ்ரீ கணேஷ் அல்லது ஹர ஹர மகாதேவ் என்று எழுதி உங்கள் வருகையை பதிவு செய்யுங்கள். உங்கள் மனதில் ஏதேனும் கேள்வி இருந்தால் அதையும் எழுதுங்கள். நாங்கள் பதிலளிக்க முழு முயற்சி செய்வோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் ஃபண்டு பெல் ஐகானை பெல் ஐகான் அழுத்த மறக்காதீர்கள். ஏனென்றால் எந்த ஒரு முக்கியமான நேரமும் அல்லது சுப முகூர்த்தமும் உங்களை தவறவிட நாங்கள் விரும்பவில்லை. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம், ஒரு புதிய கணிப்பு மற்றும் புதிய ஞானத்துடன். அதுவரை உங்கள் உடல் நலத்தை நன்கு கவனித்துக் கொள்ளுங்கள். உங்கள் குடும்பத்தை கவனித்துக் கொள்ளுங்கள். முகத்தில் புன்னகையையும் மனதில் நம்பிக்கையையும் வையுங்கள். ஆரோக்கியமாக இருங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள். வணக்கம். ஜெய் ஹிந்த்.